அண்மை செய்தியை பார்த்து வருகிறோம். வங்கக்கடலில் குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாகி இருப்பதாக இந்திய வானிலை ஆய்வு மையம் தகவல் வெளியிட்டிருக்கிறது. அண்மை செய்தியாக அது குறித்து நாம் பார்த்து வருகிறோம். வங்கக்கடலில் குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாகியுள்ளதாக இந்திய வானிலை ஆய்வு மையம் அறிவிப்பு ஒன்றை வெளியிட்டிருக்கிறது. வங்கக்கடலில் குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாகியிருப்பதாக இந்திய வானிலை ஆய்வு மையம் தகவல் தெரிவித்திருக்கிறது. அண்மை செய்தியாக அது குறித்து நாம் பார்த்து வருகிறோம். வடக்கு ஆந்திராவிற்கு அப்பால் உள்ள மத்திய மேற்கு மற்றும் அதனை ஒட்டிய வடமேற்கு வங்கக்கடலில் உருவாகியிருக்கிறது காற்றழுத்த தாழ்வு பகுதி. கூடுதல் தகவல்களை தருகிறார் செய்தியாளர் லாவண்யா. லாவண்யா, இப்ப வங்கக்கடல்ல குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாகி இருப்பதாக இந்திய வானிலை ஆய்வு மையம் தகவல் வெளியிட்டிருக்கிறார்கள். கூடுதலாக என்னென்ன விஷயங்களை சொல்லியிருக்காங்க?
வணக்கம். வடக்கு ஆந்திரா மற்றும் தெற்கு ஒடிசா கடலோர பகுதிகளுக்கு அப்பால் உள்ள மத்திய வடமேற்கு வங்கக்கடல் பகுதிகளில் நிலவிய வளிமண்டல மேலடுக்கு சுழற்சி அஹ், இன்று காற்றழுத்த தாழ்வு பகுதியாக உருவானது. வடக்கு ஆந்திரா மற்றும் தெற்கு ஒடிசா கடலோர பகுதிகளுக்கு அப்பால் உள்ள மத்திய மேற்கு மற்றும் அதனை ஒட்டிய அந்த வடமேற்கு வங்கக்கடல் பகுதிகளில் இந்த குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவானதன் காரணமாக அடுத்த இரண்டு நாட்களில் மேற்கு வடமேற்கு திசையில் தெற்கு ஒடிசா மற்றும் அதனை ஒட்டிய வடக்கு ஆந்திரா, தெற்கு சத்தீஸ்கர் நோக்கி நகரக்கூடும் என தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அதிலும் குறிப்பாக வானிலையை பொறுத்தவரை தென்மேற்கு பருவமழையானது முடிவடையக்கூடிய ஒரு சூழலில் இருக்கிறது. தற்பொழுது இந்நிலையில் வங்கக்கடலில் அடுத்தடுத்து இரண்டு காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாகக்கூடும் என இந்திய வானிலை ஆய்வு மையம் தெரிவித்திருக்கக்கூடிய ஒரு சூழலில் தற்பொழுது அந்த மத்திய அந்த வங்கக்கடல் பகுதிகளிலே ஒரு காற்றழுத்த தாழ்வு பகுதியானது உருவாகி இருக்கிறது. குறிப்பாக செப்டம்பர் இருபதாம் தேதி வாக்கில் மத்திய மேற்கு மற்றும் அதனை ஒட்டிய வடமேற்கு வங்கக்கடல் பகுதிகளில் தொடர்ந்து மற்றும் ஒரு குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியானது உருவாக வாய்ப்பு இருக்கிறது. அதிலும் குறிப்பாக செப்டம்பர் பனிரெண்டு, பதினாறு, பதினேழு ஆகிய அந்த மூன்று நாட்கள் தமிழகத்தை பொறுத்தவரை கனமழைக்கு வாய்ப்புள்ளதாக சென்னை வானிலை ஆய்வு மையமானது தெரிவித்திருக்கிறது. கூடுதல் தகவல். மேலும் இன்று விழுப்புரம், கடலூர், மயிலாடுதுறை, புதுச்சேரியில் கனமழைக்கு வாய்ப்புள்ளது. சேலம், தருமபுரி, கிருஷ்ணகிரி, திருப்பத்தூர் ஆகிய மாவட்டங்களில் செப்டம்பர் பதினாறு மற்றும் பதினேழு ஆகிய தேதிகளில் கனமழைக்கு வாய்ப்புள்ளதாக சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்திருக்கிறது.
தகவல்களை வழங்கியமைக்கு நன்றி லாவண்யா.